ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். ஜிடி.
காணப்படுகிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. அந்த வகையில் தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 3 நாட்களாக விட்டுவிட்டு கனமழையானது பெய்து வருகிறது. நேற்று தீபாவளி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்ட நிலையில் நேற்று இரவு திடீரென பனிமூட்டத்துடன் காணப்பட்டு வந்தது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பட்டாசுகள் வெடித்ததால் பனிமூட்டத்துடன் புகை மூட்டமும் அதிகமாக காணப்பட்டது. இந்நிலையில் நள்ளிரவு முதலே தற்போது வரை கனமழை பெய்து வருகிறது. தீபாவளி பண்டிகையால் திருவிடைமருதூர், ஆடுதுறை, திருப்பனந்தாள், திருபுவனம், பந்தநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடைவீதிகளில் தேங்கிய குப்பைகளை ரெயின்கோட்டுகள் அணிந்தபடி மழையையும் பொருட்படுத்தாமல் சுத்தம் செய்யும் பணியில் தூய்மை பணியாளர்கள் மும்முரமாக தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். இன்று அதிகாலை முதல் தற்போது வரை திருவிடைமருதூரில் 14 மில்லிமீட்டர் மழையும், அணைக்கரையில் 16.2 மில்லிமீட்டர் மழையும், சாத்தனூரில் 15.4 மில்லிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. அதாவது 3 நாட்களாக விட்டுவிட்டு மழை பெய்து வந்தாலும் தற்போது திருவிடைமருதூர் சுற்றுவட்டார பகுதிகளில் நள்ளிரவு முதல் தற்போது வரை கனமழை பெய்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிப்படைந்துள்ளது. பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.